Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருக்குற்றால குறவஞ்சியும் கலிங்கத்து பரணியும் தான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, குற்றால குறவஞ்சி ஃபர்ஸ்ட் குறவஞ்சினா என்ன அப்படின்னு பார்த்துப்போம். குறவஞ்சினா குறவஞ்சிங்கிறது தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கிய வகைகளும் ஒன்று, அது உங்களுக்கு தெரியும். குறவஞ்சி இலக்கியம் அப்படின்னா ஒரு மலைவாழ் குரத்தி குறப்பெண் ஒருத்தி காதல் வயப்பட்ட இன்னொரு பெண்ணிற்கு குறிப்பார்த்து சொல்வதுதான் சொல்லும் வகையில் தான் இந்த இலக்கணம் அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த குறி சொல்லும் பெண்ணானது ஆடி பாடி மகிழ்ச்சியோடு அந்த மகிழ்ச்சியோடு குறி சொல்வாள். அப்படி குறி சொல்ல தொடங்குவதற்கு முன்னாடி என்ன செய்வா அப்படின்னா ஃபர்ஸ்ட் தன்னுடைய குலதெய்வத்தை வணங்குவா. அதுக்கப்புறம் அவங்க ஊரை பத்தி சிறப்பை பத்தி சொல்லுவா. அந்த மலைவாழ் அந்த குற்றாலம் இருக்கு இல்லையா, அதோடைய மலையின் சிறப்பை பத்தி சொல்லுவா. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னாக்க அந்த காதல் வயப்பட்ட பெண்ணுடைய கையை பார்த்து குறி சொல்லி அவங்க பரிசு பெற்று அவங்க வீட்டுக்கு போவாங்க. இந்த வகையில தான் குறவஞ்சி இலக்கியம் எழுதப்பட்டிருக்கு. இந்த குறவஞ்சி இலக்கியம் வந்து நிறைய வகைகள் இருக்கு, பல வகைகள் உண்டு. அதுல மிகவும் சிறந்ததா கூறுறது எதுனாக்க நம்ம திருக்குற்றால குறவஞ்சி தான். ஓகே, அவ்வளவுதான் குற்றால குறவஞ்சியோட இன்ட்ரடக்ஷன். ஓகே, இப்ப பாருங்க, குற்றால குறவஞ்சி வந்து தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இந்த குற்றால குறவஞ்சி யாரை தலைவனாக கொண்டு பாடப்பட்டிருக்கு அப்படின்னா குற்றாலநாதரை, திருக்குற்றாலநாதரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டுள்ளது. இப்ப குறவர் குலப்பெண் திரிகூடமலையின் வளம் பற்றி இப்ப நான் உங்களுக்கு ஸ்டோரி சொன்ன இல்லையா, அதாவது இலக்கிய குறவஞ்சி இலக்கியம்னா என்ன அப்படிங்கிறத சொன்னோம் இல்லையா, அதுதான் இந்த கேள்வியில கேட்கறாங்க பாருங்க. குறவர் குலப்பெண் திரிகூடமலையின் வளம் பற்றி கூறுவதாக அமைந்துள்ளது. இப்ப பாருங்க, குறவர் குலப்பெண் திரிகூடமலையின் டேஷ் பற்றி கூறுவதாக அமைந்துள்ளது. எதை பற்றி கூறுவதாக அமைந்துள்ளதுன்னா அந்த மலையின் வளம் பற்றி கூறுவதாக அமைந்துள்ளது. திரிகூட மலையின் வளம் பற்றி கூறுவதாக அமைந்துள்ளது அல்லது மலையின் வளம் பற்றி. அங்க உங்களுக்கு சூஸ்ல எப்படி கேட்கிறாங்க ஆப்ஷன்ல அது மாதிரி எழுதிங்க. அடுத்து பாருங்க, திரு திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் யாரு? திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். இப்ப திரிகூட ராசப்ப கவிராயர் எங்க பிறந்தார் அப்படின்னா திருக்குற்றாலத்திற்கு அருகில் உள்ள மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தார்மா திரிகூட ராசப்ப கவிராயர். அதனாலதான் ஒரு பேர் கூடயே திரிகூடன் சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. குற்றாலத்திற்கு அருகில் உள்ள மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர் யாரு? திரிகூட ராசப்ப கவிராயர். அடுத்து பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா பாத்துக்குங்க.
வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம். நல்லா பாருங்க, இந்த லைனை எவ்வளவு அழகா வர்ணிச்சு எழுதிருக்காங்க பாருங்களா. வானரங்கள்னா ஆண் குரங்குகள், கனி கொடுத்து, கனினா பழம் கொடுத்து, மந்தினா பெண் குரங்கு, கொஞ்சுமா, கொஞ்சம்னு இருக்கும், கொஞ்சம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் என்னும் பாடலை பாடியவர் யார்? இது வந்து என்னும் பாடலை பாடியவர் யார்? திரிகூட ராசப்ப கவிய கவிராயர். அதே லைனை கொடுத்து இந்த இந்த வரிகள் இடம்பெற்ற நூல்கள் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. அதுவும் இந்த எழுதிருக்கு பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தி கனிகள் எல்லாம் வான்கவிகள் கெஞ்சும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சுமா, அந்த மந்தி சிந்தின கனிகளுக்கெல்லாம் வான்கவிகள் வந்து கெஞ்சுமா. அந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது? திருக்குற்றால குறவஞ்சி. பாருங்க பாருங்க, இப்ப மந்தி சிந்தி கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இப்ப வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு இங்க சொல்லிட்டேன். வானரங்கள்னா ஆண் குரங்குகள் பழங்களை கொடுத்து ஆஹ் மந்தியை வந்து கொஞ்சம். அப்படி கொஞ்சம் மந்தி கிட்ட கொடுக்குற கனிகள் வந்து கீழே சிந்துது இல்லையா, அப்ப அந்த பறவைகளுக்கெல்லாம் அந்த பழங்கள் வேணும்னு சொல்லி கெஞ்சும் அப்படின்ற வரிகள் இடம்பெற்ற நூல் திருக்குற்றால குறவஞ்சி. இதுல ரெண்டு கேள்வி வரும் உங்களுக்கு. ஒண்ணு, அந்த வரியை இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டா திருக்குற்றால குறவஞ்சி. இவ்வரியை எழுதிய ஆசிரியர், இந்நூல் எழுதிய ஆசிரியர் அப்படின்னு கேட்டாங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, குற்றால திருக்கூட மலை. இது இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. இது உங்களுக்கு பாட்டு லைன், பழைய பாட்டு லைன். திருக்குட்ட திரிகூட சாரி குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே, குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே அம்மே அப்படின்னு ஒரு பாட்டுல திரிகூட குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? அதுவும் இந்த மலை திருக்குடன் வந்தாலே உங்களுக்கு குற்றால குறவஞ்சி தான், திருக்குற்றால குறவஞ்சி. திரு திரிகூட ராசப்ப கவிராயர் வாழ்ந்த காலம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டுமா. திரிகூட ராசப்ப கவிராயர் வாழ்ந்த காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. அவர் எழுதிய மற்ற நூல்கள், பிற நூல்கள் பாருங்க. திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால பிள்ளைத்தமிழ், திருக்குற்றால கோவை. இப்ப பாருங்க, திருக்குற்றால பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இதுதான். ஓகேவா? நல்லா பாத்துக்குங்க. ஆஹ் அடுத்து வந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றுதான். இப்ப கலிங்கம், கலிங்க கலிங்கம்னா கலிங்கத்து நாட்டை பத்தி சொல்றதும் கலிங்கத்து பரணி. பரணி இலக்கியங்கள் நிறைய இருக்கு. இப்ப பாருங்க, ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் நூல்தான் கலிங்கத்து பரணி, நூல்தான் பரணி.
பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனின் புகழை பற்றி பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். உங்களுக்கு இது ஒரு வினாவா கேட்பாங்க. ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொன்ற வீரனின் புகழை பாடும் இலக்கியம் டேஷ் என்ன? பரணி இலக்கியம். பாருங்க, பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் எது? கலிங்கத்துப் பரணி. பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் முதல் நூல் எது? கலிங்கத்துப் பரணி. Important question. அடுத்து பாருங்க, கலிங்க மன்னன், கலிங்க நாட்டு மன்னன் இருக்காங்க இல்லையா? கலிங்க நாட்டு மன்னன் யாரு? அனந்தவர்மன். கலிங்க கலிங்க நாட்டு மன்னன் அனந்தவர்மன் மீது முதல் குலோத்துங்க சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றார். நல்லா கவனிச்சீங்க இந்த கொஸ்டினை. கலிங்க மன்னன் அனந்தவர்மன் மீது முதலாம் குலோத்துங்க சோழன் போர் தொடுக்கிறான். அந்த போர்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்க? முதலாம் குலோத்துங்க சோழன் தான் ஜெயிக்கிறாரு. கலிங்க நாட்டு மன்னன் அனந்தவர்மன் வந்து தோத்து போயிடுறாரு. ஆனாலும் அந்த வெற்றியை பாராட்டி எழுதப்படுறதுதான் இந்த நூல் கலிங்கத்துப் பரணி. கலிங்கத்துப் பரணி ஏன்னா கலிங்க நாட்டில் நடைபெற்ற போருங்கிறதால கலிங்கத்துப் பரணி. அந்த வெற்றியை பாராட்டி எழுதப்பட்டாலும் இந்த நூல் வந்து குலோத்துங்க சோழனை பற்றி எழுதாம அந்த தோல்வியுற்ற நாட்டின் பெயரால் தான் அமைந்துள்ளது கலிங்கத்துப் பரணி அப்படின்னு. ஓகே, தோல்வியுற்ற நாடு எது? கலிங்கம். கலிங்கத்து பெயரால் அமைந்துள்ளது, கலிங்க நாட்டின் பெயரால் அமைந்துள்ளது. ரொம்ப இம்பார்ட்டன், நல்லா கவனிச்சிங்க. அடுத்து பாருங்க, இந்த நூல் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாழிசைகளை பெற்றுள்ளதுமா. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாழிசைகள். அடுத்து உம் கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார்னு உங்களுக்கு தெரியும். அவர் பிறந்த ஊர்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உம் தீபங்குடி என்னும் ஊரில் பிறந்தார்மா. திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி என்னும் ஊரில் பிறந்தார் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஆஹ் கலிங்கத்து பரணி ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஆச கலிங்கத்து பரணியின் சாரிமா, அவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் தீபங்குடி. அடுத்து பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட், இதுவும் இம்பார்ட்டன்ட், இது சொல்ல பாருங்க உங்களுக்கு. தென் தமிழ் தெய்வ பரணி, இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே உம் அந்த நூல் ஆஹ் நூலும் ஆசிரியர்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, சிறப்பு தொடர் அதுல கொடுத்துருப்போம் பாத்துங்க. தென் தமிழ் தெய்வ பரணி என்று நூலை ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். ஒட்டக்கூத்தர் வந்து கலிங்கத்து பரணியை எப்படி புகழ்ந்திருக்காருன்னா தென் தமிழ், நம்ம தென்னகத்து தமிழ்ல தெய்வ பரணி அப்படின்னு சொல்லியிருக்கார் ஒட்டக்கூத்தர். அதே இன்னொருத்தர் பாருங்க, பலப்பட்டடை சொக்கநாத புலவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்னு அதை எழுதிய ஆசிரியரை புகழ்ந்திருக்கார். இது வந்து நூலை புகழ்ந்திருப்பாங்க, இது வந்து ஆசிரியரை புகழ்ந்திருப்பார். ஒட்டக்கூத்தர் வந்து தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்துரைத்துள்ளார். பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து உம் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று இதன் எழுதிய ஆசிரியரை புகழ்ந்திருக்கிறார். இப்ப ஜெயங்கொண்டார் எழுதிய மற்ற நூல்கள் எதுன்னு பார்த்தோம்னா இசையாயிரம், உலா மடல்மா. அவர் வாழ்ந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. நல்லா படிச்சீங்க. Thank you, all the best.